அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஒரு அலைக்குரலாக கேட்டு சப்போர்ட் பண்ண முன் வருபவர் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். 2013இல் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எல்லோரும் 27ஆம் தேதி சென்னையில் போராட்டம் பண்ண போகிறாங்க. இது 2013இல் பாஸ் பண்ணவங்க மட்டும் கிடையாது. சப்போஸ் இது நியாயம்னு பட்டிங்கன்னா, ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணியுமே இதுவரை கவர்மெண்ட் ஆர்டர் வரல. திடீர்னு ஒரு நியமன தேர்வுன்னு வச்சு அதை நடத்தி அதுலேயும் கொஷின் பேப்பரில் முரண்பாடு நிறையா இருக்குன்னு சொல்லி நிறைய கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எடுத்துக்கிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா நெட்டுன்னு ஒரு எக்ஸாமு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு சின்ன முரண்பாடு இருக்குங்கிற பேரில் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நெட்டு தேர்வு ஹோல் இந்தியாவில் நடக்கிறத மாற்றும் போது ஏன் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நடந்த நியமன தேர்வை கேன்சல் பண்ண முடியாதா? ஸோ அதை எதிர்த்து போராடுறதுக்கு ஆசிரியர் ஒன்று கூடுறோம். இது நியாயம்னு பட்டுச்சுன்னா நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணலாம். அந்த கார்னரில் ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தெரிவிக்கலாம். நியாயத்தை நிலைநாட்ட உங்களுக்கு அழைப்பு விடுப்பவன் உங்கள் ரவுதிரன். நன்றி.